வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு உச்சி ரணேஸ்வரர் திருக்கோவில். மூலவர் உச்சிரணேஸ்வரர் துறைக்காட்டும் வள்ளலார். அம்மன் வேயுறு தோழியம்மை. தலவிருட்சம் விழல் என்ற புல்செடி. தீர்த்தம் காவேரி மெய்ஞான பொய்கை தீர்த்தம். புராண பெயர் விளாநகர் திருவிளநகர். ஊர் திருவிளநகர். மாவட்டம் மயிலாடுதுறை. தல வரலாறு. ஆயிரம் ஆனாலும் மாயூரம் ஆகாது என்பார்கள். மாயூரம் எனப்படும் மயிலாடுதுறைக்கு மட்டும் அப்படி என்ன தனி சிறப்பு? மயிலாடுதுறையை சுற்றிலும் சிவபெருமான் ஐந்து திருத்தலங்களில் வள்ளலாக எழுந்தருளியுள்ளார். மயிலாடுதுறை மயூரநாதர் வள்ளல் பெருமானாக நடுவில் இருக்க அவரை சுற்றிலும் நான்கு திருத்தலங்களில் சிவபெருமான் நான்கு வள்ளலாக கோயில் கொண்டு அருள் புரிகின்றார். அந்த நான்கு திருத்தலங்களில் ஒன்று தான் திருவிளநகர் துறைக்காட்டும் வள்ளலார் திருக்கோவில். முன்னொரு காலத்தில் அருள் வித்தன் என்னும் அந்தணன் இத்தல இறைவன் மீது அளவில்லாத பக்தி கொண்டிருந்தான். நாள்தோறும் இறைவனுக்கு மாலை கட்டி கொடுக்கும் தொண்டினை செய்து வந்தான். இவனது பக்தியை சோதிக்க விரும்பினார் இறைவன். ஒரு நாள் இவன் பூக்கூடையுடன் ஆற்றை கடந்து வரும்போது ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்படி செய்தார். இதனால் கலங்கிய இவன் தன்னை பற்றி கவலைப்படாமல் இறைவனுக்குரிய பூக்கூடையை காப்பாற்றுவதில் மிகவும் கவனமாக இருந்தான். தலையளவு வெள்ளம் வந்துவிட்ட போதிலும் தன் கைகளால் பூக்கூடையை தலைக்கு மேல் தூக்கி பிடித்து கொண்டு தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் இறைவனுக்கு செய்யும் தொண்டில் பங்கம் வந்துவிடக் கூடாதே என கவலைப்பட்டான். அவனுடைய உறுதியையும் அன்பையும் கண்ட இறைவன் அவனுக்கு அருள் புரிந்து ஆற்றின் துறையை காட்டி அவனை கரை சேர செய்தார். இதனால் இறைவன் துறை காட்டும் வள்ளல் ஆனார். பிற்காலத்தில் ஞான சம்பந்த பெருமான் பல சிவாலயங்களை தரிசித்தபடி மயூரநாதர் கோவிலுக்கு செல்லும் போது காவேரி ஆற்றில் வெள்ளம் பெருகெடுத்து ஓடியது. அதை கண்ட ஞான சம்பந்த பெருமான் ஆற்றில் பெருக்கெடுக்கும் வெள்ளத்தை கடந்து கரையேற ஒரு துறையினை காட்டுவோர் எவரேனும் உள்ளாரோ என்று மனதில் நினைத்த வேளையில் வேடன் ஒருவன் அவரை தாம் அழைத்து செல்வதாக கூறி ஆற்றில் இறங்க வெள்ளம் ஞான சம்பந்த பெருமானின் பாதத்தின் அளவாக குறைந்து விட்டது. காவேரியின் தென்கரையை சேர்ந்த சம்பந்த பெருமான் தனக்கு துறை காட்டிய வேடனை திரும்பி பார்க்க அங்கே வேடனை காணவில்லை. அந்த விளநகர் இறைவனே வேடனாக வந்து தமக்கு துறை காட்டி அருளியவர் என்று தெரிந்த சம்பந்த பெருமான் விளநகர் சிவனாரை பதிகம் பாடி போற்றி வணங்கினார். இந்த கோயிலில் அருளும் இறைவனின் திருப்பெயர் துறைக்காட்டும் வள்ளல். அம்பிகையின் திருநாமம் வேய்த்தோழி அம்மை என்பதாகும். இந்த கோவிலின் தல விருட்சம் விழல் விருட்சமாகும். அதன் காரணமாகவே இந்த தலத்துக்கு விழல் நகர் என பெயர் ஏற்பட்டு அதுவே காலப்போக்கில் விளநகர் என்று அமைந்து விட்டதாக கூறுகிறார்கள். சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஐந்து நிலை ராஜகோபுரம் கொண்டது துறைக்காட்டும் வள்ளலார் கோவில். இக்கோவில் இரண்டு பிரகாரங்களை கொண்டது. இரண்டாவது பிரகாரத்தில் சிறிய நந்தி மண்டபமும் ஆஸ்தான மண்டபமும் இருக்கின்றன. இரண்டாவது கோபுர வாசலின் இருபுறமும் விநாயகர் காணப்படுகிறார். மூலவர் கிழக்கு நோக்கியபடி காட்சி தருகிறார். இறைவி வேயுறுத்தோழியம்மை தனது திருக்கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்தி காட்சி தருகிறார்கள். மேற்கு பகுதியில் சோமஸ்கந்தர், ஆறுமுகன், அருணாச்சலேஸ்வரர் ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. வடக்கு பிரகாரத்தில் நடராஜர், கிழக்கில் பைரவர் சன்னதிகள் உள்ளன. சம்பந்தர் இத்தலத்து இறைவன் மேல் பாடிய பதிகம் இரண்டாம் திருமுறையில் இடம்பெற்று உள்ளன. சிறப்பும் இனிமையும் பொருந்திய இப்பதிகத்தில் உள்ள பாடல்களை தினந்தோறும் கூறி போற்றுகின்றவர் வினைகள் நீங்கி துன்பமும் துயரமும் அடைய மாட்டார்கள். அவர்கள் தூய நெறியை பெறுவார்கள் என்று திருஞான சம்பந்தர் தனது பதிகத்தின் கடைசி பாடலில் குறிப்பிட்டுள்ளார். கபித்தன் என்ற அசுரன் இந்த தலத்தில் உள்ள இறைவனை வழிபட்டு தன்னுடைய பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க பெற்றான் என்ற செய்தியும் தல வரலாற்றில் காணப்படுகின்றன. மயிலாடுதுறை தரங்கம்பாடி சாலையில் மயிலாடுதுறைக்கு கிழக்கே ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மயிலாடுதுறையில் இருந்து செம்பொனார் கோவில் செல்லும் பேருந்துகளில் செல்லலாம். திருவிளநகர் உச்சிவரணேஸ்வரர் கோவில் தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் நாற்பதாவது சிவஸ்தலமாகும்.
இத்தலத்தில் இறைவன் வேடுவ வேடத்தில் வந்து சம்பந்தருக்கு ஆற்றை கடக்க உதவினார் என்பது தொன்நம்பிக்கை. இத்திருக்கோவில் ஞாழற் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே செல்லும் போது பலிபீடம், நந்தி காணப்படுகின்றன. இடதுபுறம் ஆஸ்தான மண்டபம் உள்ளது. அடுத்து உள்ளே செல்லும் போது இடப்புறம் நடராஜர் சன்னதியும் நவக்கிரக சன்னதியும் உள்ளன. மூலவர் சன்னதியில் துறைக்காட்டும் வள்ளலார் உள்ளார். அவரது சன்னதிக்கு இடது புறம் வேயுறுத்தோழி அம்மை சன்னதி உள்ளது. மூலவருக்கு முன் பலிபீடம், நந்தி உள்ளது. கருவறை கோஷ்டத்தில் தட்சணாமூர்த்தி, திருமால், பிரம்மா, துர்க்கை உள்ளனர். திருச்சுற்றில் விநாயகர், சோமாஸ்கந்தர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர், நால்வர், அருணாச்சலேஸ்வரர், கஜலட்சுமி ஆகியோர் உள்ளனர். எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் இங்கு வந்து தரிசனம் செய்தால் விரைவில் நீங்கிவிடும். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் தல விருட்சமான விழல் செடியில் முடிச்சு போட்டு வேண்டிக் கொண்டால் விரைவில் பலன் கிடைக்கும். பிரார்த்தனை நிறைவேறியதும் கோயில் திருப்பணிக்கு தங்களால் இயன்ற பண உதவியும் நிரந்தரமாக தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி கொடுத்தல் போன்ற வழிபாடுகளை செய்யலாம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.